பழைய குற்றால அருவியை வனத்துறை வசம் ஒப்படைக்கும் முயற்சியை கைவிட வலியுறுத்தியும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க திரண்ட அனைத்து கட்சி நிர்வாகிகளால் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்தான முழு தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தங்கம். வணக்கம் தங்கம், இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவி நாளை முதல் அதிகாரப்பூர்வமாக வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாக ஏற்கனவே தகவல் வெளியானது. இந்நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கமல்கிஷோர் தலைமையில் கோட்டாட்சியர், காவல் கண்காணிப்பாளர், வனத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் ஏற்கனவே பழைய குற்றால அருவியை வனத்துறையிடம் வசம் ஒப்படைப்பதை எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு அமைப்பினர் குரல் கொடுத்து வரும் நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் இன்று மாலை மனு அளிக்க திரண்டனர். மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட தமிழர் கட்சி, ஆதித்தமிழர் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளின் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மற்றும் விவசாயிகள் சங்கத்தினர் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு மனு அளிக்க திரண்டு வந்தனர். முதலில் வாகனத்தில் வந்த அவர்களை போலீசார் உள்ளே அனுமதிக்காத நிலையில் அவர்கள் காவல்துறையிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தாங்கள் கூட்டம் நடந்து முடித்த பின்னர் காத்திருந்து மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்து செல்வதாக கூறினர். இந்நிலையில் திடீரென்று அனைத்து கட்சி நிர்வாகிகளும் திரண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க திரண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சிறிது நேரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருந்து மாவட்ட ஆட்சியர் கமல்கிஷோர் சந்தித்து மனு அளித்து சென்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தங்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.